பிடிக்கும்.
ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் புதிய அறிவிப்பு விரைவில் வர இருக்குங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அளவு வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றது டிஎன்எஸ்டிசியில் இதுவரை சரியாக வெளியிடப்படலைங்க. ஸோ ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 250, சேலம் மாதிரி இருக்கிற மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்டலங்கள் வாரியாக ஒரு 250 வேகன்சிஸ் எல்லாமே குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ 290 வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேகன்சிஸ் பட்டியல்கள் எல்லாமே மறு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் புதிய பேருந்துகள் எல்லாமே கொள்முதல் பண்ணிட்டு இருக்கிறதுனால புதிய வேகன்சிஸும் தோற்றுவிக்கப்படும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்கிற டிப்போக்களை அணுகி உடனடியாக இந்த நேரடி நியமனத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா driving licence heavy plus conduct licence badge plus first aid certificate இருந்தால் உங்களுக்கு உடனடியாக பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இதை உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.